அஸ்ஸலாமு அலைக்கும். பாய் வீட்டு கரம் மசாலா எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக அக்கா கேட்டுட்ருக்கு. ஸோ இந்த வீடியோ வந்து நான் அக்காக்காக தான் எப்படி செய்யணும்னு சொல்கிறதுக்கு முன்னாடி திங்ஸ் வாங்கிட்டு வந்துடலாம். ஸோ நான் வந்து இன்றைக்கி வந்து ஷாப்பிங் வந்திருக்கேன். ஏன்னா இந்த கரம் மசாலா ரொம்ப நாளாகவே வந்து லக்ஷ்மி அக்கா கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நான் என்ன தான் செஞ்சாலும் எனக்கு அந்த பிரியாணி டேஸ்ட் வர மாட்டேங்குது, நீ தான் எனக்கு செஞ்சு அது எப்படின்னு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. சரிக்கான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் ஷாப்பிங்லாம் வந்திருந்தேன். இந்த பொருட்கள்லாம் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கினா அப்படியே தம்பி போயிட்டு அவங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. சரி டைம் ஆகிடுச்சு, வா தம்பி போகலாம் அப்படின்னு கூப்பிட்டுட்டு வேண்டிய பொருட்கள்லாம் நான் வாங்கிக்கிட்டேன். நாங்கள் கடிகாரம்லாம் சூப்பராக கலர் கலராக இருந்துச்சு. சரி தான் அப்படின்னாலே தம்பி வந்து எனக்கு ஜூஸ் ஐட்டம்ஸ்லாம் நிறையா இருக்குது, எனக்கு வேண்டுமா அப்படின்னாரு. சரி ஓகே, உனக்கு என்ன வேணுமோ எடுத்துக்கோ தம்பி அப்படின்னு சொல்லிட்டு தம்பிக்கு வாங்கி கொடுத்துட்டேன். அப்புறம் நேராக நான் வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்து இதுக்கெல்லாம் என்னென்ன பொருட்கள் தேவைன்றது பாருங்கள். இங்கே கிராம்பு, ஏலக்காய், ஜாதிக்காய் அண்டு இந்த ஸ்டார் பூ, அதுக்கப்புறம் இது வந்து மொட்டுப்பட்டை என்னமோ சொன்னாங்க, அது ஜாதி பத்திரி அண்டு ரோஸு, அந்த காய வச்ச ரோஸ், இது எல்லாமே நான் வந்து நல்லா ஃப்ரை பண்ணிட்டேன். இதோட வந்து மிளகு, சீரகம், சோம்பு, பட்டை இது எல்லாமே ஆட் பண்ணி நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்து ஆற வச்சுக்கிட்டேன். இது ஆறுனதுமே நான் மிக்சியில் போட்டு நல்லா மெலிசாக நைஸாக எடுத்து வச்சிட்டேன். ஸோ இப்போ வந்து இது நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதை கரம் மசாலா எது எதுக்கெலாம் யூஸ் பண்ணலாம், கறி குழம்புக்கு யூஸ் பண்ணலாம், பிரியாணிக்கு, குஷ்காக்கு அண்டு எல்லாத்துக்குமே இதை போட்டு யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும், ஸ்மெல்லும் சூப்பராக இருக்கும் சாப்பிடும் போது. ஆனால் இதை நீங்கள் வந்து மக்ரூனி அண்டு எல்லாத்துக்குமே சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதுக்கு வேறு எந்த கரம் மசாலாவும் சேர்க்க வேண்டாம். சிக்கன் மசாலா, பிரியாணி மசாலா நீ எதுவுமே கொடுக்க வேண்டாம். இதை ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அண்ட் வெங்காய தக்காளி கொடுத்தாலே போதுமானது. டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.